நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, இந்த தேர்வுல குறிப்பாக தமிழ் பாடம், வரலாறு பாடம், சோ இந்த இரண்டு பாடத்திற்கும் ஓராண்டு கால பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுல நம்மளுக்கு கண்டிப்பாக PGTRB எக்ஸாமோட நோட்டிபிகேஷன் இருக்குங்கிற பட்சத்துல டிஆர்பி தேர்வு நடைபெறக்கூடிய நாள் வரைக்கும் நம்ம இந்த தமிழ் வரலாறு இரண்டு பாடப்பிரிவிற்கும் ஒன் இயர் கோர்ஸ் கோர்ஸ் ஆனது நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சோ அந்த ஒன் இயர் கோர்ஸை பத்திய ஒரு முழுமையான தகவல், அது மட்டும் இல்லாம சோ இதுல நம்ம என்னென்னலாம் ப்ரொவைட் பண்றோம், நீங்க என்னென்னலாம் பண்ணணும், சோ அது மட்டும் இல்லாம நூறு சதவீத அரசு பணிக்கான ஒரு வாய்ப்பாக இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கியிருக்கோம். தனியார் நிறுவனங்கள்ல பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம இல்லத்தரசிகளாக இருக்கட்டும், சோ இவர்கள் தங்களை சிறந்த முறையில தயார் செய்து கொள்வதற்கு ஏதுவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தன்னுடைய பணியை உறுதி செய்து கொள்வதற்கு ஏதுவாக இந்த வாய்ப்பானது நம்ம உருவாக்கி கொடுத்திருக்கோம். சோ இதுல டிசம்பர் ஒன்று முதல் இதை நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு ப்ராசஸ் பண்றோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். இந்த PGTRB exam Tamil history இரண்டே எடுத்துக்கிற போது கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்ம என்ன செய்றோம், முதல்ல உங்களுக்கு கையேடானது ப்ரொவைட் பண்றோம். சோ அந்த கையேடை குறித்து நம்ம பல வீடியோக்கள், பல காணொளிகள் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தொடர்ச்சியாக கொடுத்திருக்கோம். ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பனிரெண்டு தொகுதிகள், சோ பத்து யூனிட்டை உள்ளடக்கி பனிரெண்டு தொகுதிகள், கிட்டத்தட்ட ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்கங்களை உடையதாக ஸ்டடி மெட்டீரியல் ஆனது உங்களுக்கு நம்ம தொகுத்திருக்கோம். அதை குறித்த சாம்பிள் எல்லாமே உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ப்ரொவைட் பண்ணிருக்கோம். அதே மாதிரி தமிழை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு பனிரெண்டு தொகுதிகளை உள்ளடக்கிய ஸ்டடி மெட்டீரியல். சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சோம், மூல புத்தகங்களை கவர் பண்ணி வேற எதையுமே நீங்க பார்க்க கூடாத அளவிற்கு ஒவ்வொன்றையுமே நம்ம என்ன செய்றோம், ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்ம கொடுக்குறோம். சோ பல காணொலிகள் இதை குறித்து நம்ம கொடுத்துருக்கோம், நீங்க பயன்படுத்திக்கலாம். பனிரெண்டு தொகுதிகள் தமிழுக்கு இதுவுமே கிட்டத்தட்ட ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்கங்களை உடையதாகவும், ஹிஸ்டரிக்கு பன்னெண்டு தொகுதி நம்ம கொடுத்துறோம். சோ இரண்டாவதாக ஒரு வரி வினா விடைகள், ஒரு வரி வினா விடைகள், one line question and answer பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தமிழை பொறுத்த வரைக்கும் நான்கு தொகுதிகள் உங்களுக்கு நம்ம தயார் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட இருபதாயிரம் வினா விடைகள் ஒரு வரியில இருக்கக்கூடிய அளவிற்கு நம்ம தயார் பண்ணி இந்த மெட்டீரியலோட உங்களுக்கு இந்த இருபதாயிரம் கொஸ்டினையும் நம்ம கொரியர் அனுப்பிடுறோம். ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு யூனிட்டுக்கு பின்னாடியும் இம்பார்ட்டன்ஸ் மட்டும் கொடுத்துருக்கோம். அடுத்து உங்களுக்கு ஒன் இயர் கோர்ஸ்ல பிராக்டிஸ் கொடுத்து நம்ம அதை பிடிஎஃப் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம்.
இது போக மூன்றாவது ஸ்டெப்பாக நூற்று ஐம்பது தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல நீங்க எழுதுற மாதிரி இருக்கும். கையேடு, ஒரு வரி வினா விடைகள். சோ இது ரெண்டையுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடறோம், கொரியர் மூலம் உங்களுக்கு அனுப்பி வச்சிரோம், நீங்க வாங்கிக்கலாம். சோ இந்த நூத்தி ஐம்பது தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜாக இருக்கட்டும், சோ அது மட்டும் இல்லாம உங்களுக்கான பயிற்சி வகுப்பா இருக்கட்டும், இது ரெண்டையும் நம்ம என்ன செய்றோம், நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு மொபைல் ஆப்ஸை நம்ம என்ன செய்யறோம், பயன்படுத்த சொல்றோம். நூத்தி ஐம்பது தேர்வுகள் வாரத்திற்கு இரண்டு நாட்கள் உங்களுக்கு தேர்வானது நம்ம கொடுக்குறோம். சோ மூல புத்தகங்கள் முழுவதுமாக உள்ளடக்கி நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேஜ் ஆனது ப்ரொவைட் பண்றோம். ஒவ்வொரு தேர்வுகளுமே நூறு நூறு வினாக்களாக டாபிக் வைஸா அந்த டாபிக்ல இருக்கக்கூடிய தகவல்களை தொகுத்து, அடுத்து யூனிட் வைஸா revision test, full model test, புதியதாக உருவாக்கி இருக்கக்கூடிய இலக்கணம், புதிய பாடத்திட்டம், இதற்கு மட்டும் ஸ்பெசிபிக்கா டெஸ்ட்னு சொல்லி நூத்தி ஐம்பது தேர்வுகள் ஹிஸ்டரிக்கும் சரி, அதே மாதிரி உங்களுக்கு தமிழுக்கும் சரி, ரெண்டுக்குமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்திருக்கிறோம். சோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி ஐம்பது தேர்வுக்கான ஷெட்யூல். அடுத்து பயிற்சி வகுப்பு. இந்த பயிற்சி வகுப்பை பொறுத்த வரைக்கும் வந்து நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக டிசம்பர் ஒன்றுல இருந்து உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ஆரம்பிக்கிறோம். சோ ஒவ்வொரு நாளுமே நம்மளுடைய யூடியூப்ல வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு ஃப்ரீயாவே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். சோ அது போக நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ் டெஸ்ட் பேஜ் இந்த ஒன் இயர் கோர்ஸ்ல இணையக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன செய்றோம், மொபைல் ஆப்ஸ்ல வீடியோன்னு ஒரு செக்ஷன் இருக்கும், அதே மாதிரி உங்களுக்கு லைவ் கிளாஸ்னு ஒரு செக்ஷன் இருக்கும். ஸோ இது ரெண்டையுமே நீங்க பயன்படுத்திக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்க முழுமையாக வீடியோவை பார்ப்பதற்கு இந்த செக்ஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்மளுடைய பிராக்டிஸ் கிளாஸ், இந்த பிராக்டிஸ் கிளாஸ் உங்களுக்கு குறிப்பிட்ட அளவு போன பிறகு இந்த கிளாஸ்ல இருந்து உங்களுக்கு தினசரி தேர்வுகளானது நம்ம என்ன செய்வோம், உங்களுக்கு தினசரியாக டெஸ்ட் உங்களுக்கு ஒரு ஸ்லிப் டெஸ்ட் மாதிரி கொடுப்போம். சின்ன சின்ன டாபிக் நம்ம பிராக்டிஸ் கொடுக்கறதுல இருந்து, ஏன்னா உங்களுக்கு டைரக்டா நீங்க ஆன்சர் அட்டன் பண்ணணும், அது மட்டும் இல்லாம நம்மளுடைய பிராக்டிஸ் கிளாஸை முழுமையாக பயன்படுத்தணும். அதுல இருந்து நீங்க தேர்வுகளை சிறந்த முறையில எழுதினாதான் உங்களுடைய கற்றல் அடைவுகளை கூட்டிக் கொள்ள முடியும், நூறு சதவீத அரசு பணியை பெற முடியும் என்ற நோக்கோட நாம என்ன செய்யறோம், இந்த பிராக்டிஸ் கிளாஸ் அதுல இருந்து டெஸ்ட் பேஜ். சோ இந்த கான்செப்ட்ல நம்ம உங்களுக்கு என்ன செய்யறோம், நம்ம உருவாக்கி கொடுக்குறோம். சோ இது போக உங்களுக்கு டிஆர்பியோட தேர்வு நடைபெறக்கூடிய நாள் வரைக்கும் இந்த டெஸ்ட்டை நம்ம உங்களுக்கு என்ன செய்றோம், கண்டக்ட் பண்ணி கொண்டுட்டு போறோம். சோ அதே மாதிரி இந்த பிராக்டிஸையும் கொண்டுட்டு போறோம். ஆசிரியர்கள் முழுமையாக இதை பயன்படுத்திக்கலாம். சோ நூறு சதவீத பணிக்கான ஒரு வாய்ப்பாக இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கியிருக்கோம்.
இதுல நிறைய ஆசிரியர்கள் எழுப்பக்கூடிய தகவல். சோ நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல் கொடுக்குறோம், அதே மாதிரி one line question and answer கொடுக்குறோம். சோ இது எப்படி இருக்கும், இது முழுக்க முழுக்க மூல புத்தகங்களை முழுமையாக உள்ளடக்கி அந்த மூல புத்தகங்கள்ல இருந்து உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், இந்த பயிற்சி வகுப்பை நம்ம கொடுக்குறோம். அப்ப இந்த பயிற்சி வகுப்பை உங்களுக்கு கொடுக்கும் பொழுது இந்த மூல புத்தகங்களை நீங்க முழுமையாக பயன்படுத்திக்கணும். இந்த மூல புத்தகத்தினுடைய தகவல் உங்களுக்கு எங்கேயுமே போயிடக்கூடாது என்பதற்காக நம்ம முழுக்க முழுக்க கையேடு ஒரு வரி கொடுத்துறோம். ஆனா நிறைய ஆசிரியர்களுடைய சந்தேகமானது தமிழை பொறுத்த வரைக்கும் இலக்கிய வரலாறு என்பது மிக மிக முக்கியமானது. நம்மளே பல வீடியோக்கள்ல கொடுத்திருக்கிறோம். அதே மாதிரி பள்ளி பாட புத்தகம். சோ இதற்கு நம்மளுடைய ப்ராசஸ் என்ன, நம்மளுடைய பிராக்டிஸ் கிளாஸ் கொடுக்குறோம். இந்த பிராக்டிஸ் கிளாஸ்ல இதை கொடுத்துருவீங்களா, இல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒன் இயர் கோர்ஸ்ல ஜாயின் பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம எந்த மாதிரியான ப்ராசஸ் எல்லாமே மூல புத்தகத்தை அடிப்படையா வச்சு டெஸ்ட் மூல புத்தகம், பிராக்டிஸ் மூல புத்தகம், கையேடு மூல புத்தகம், ஒரு வரி வினாக்கள் மூல புத்தகம். அப்ப ஸ்கூல் புக்கு இலக்கிய வரலாறுக்கு என்ன செய்யலாம்? சோ இதுதான் நிறைய பேர் எழுப்பக்கூடிய சந்தேகமாக இருக்குது. சோ அதை நிவர்த்தி செய்வதற்கு தான் இந்த வீடியோல நம்ம உங்களுக்கு தகவல் கொடுக்க போறோம். சோ இதுல உங்களுக்கு தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும், சரி, தமிழை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இலக்கிய வரலாறு முழுமையான தகவல் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இலக்கிய வரலாறுன்னு சொல்லி எடுத்துக்கும் போது உங்களுக்கு ஐந்து புத்தகங்களை முழுமையாக தொகுத்தோம். அதே மாதிரி பள்ளி பாட புத்தகம் சொல்லும் போது உங்களுக்கு கண்டென்ட் என்னென்ன கண்டென்ட் எல்லாம் உங்களுக்கு பள்ளி பாட புத்தகத்துல வருதோ அதை ஃபுல்லா தொகுத்தும். கிட்டத்தட்ட பத்தாயிரம் வினா விடைகள் இது ஒன்லைன்லயும் இருக்கும், நாலு ஆப்ஷன்லயும் இருக்கக்கூடிய வகையில டோட்டலா நீங்க கால்குலேட் பண்ணீங்கன்னா பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வினா விடைகளானது ஸ்கூல் புக்கா இதுதான், இலக்கிய வரலாறா இதை நீங்க படிச்சுட்டு தான் அடுத்து ஃபண்டமெண்டல் அதுல கொடுத்திருப்பாங்க, அதை படிச்சுட்டு மூல புக்கு தான் நம்மளுடைய மதிப்பெண் அதிகமான வெற்றியை உருவாக்கக்கூடிய பகுதி, மதிப்பெண் கேட்கக்கூடிய பகுதி, நம்மளுடைய பணியை உறுதி செய்யக்கூடிய பகுதி. ஆனா இலக்கிய வரலாறு பேசிக் நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால நம்ம என்ன செய்யறோம், இதை உங்களுக்கு பிடிஎஃபா நம்ம என்ன செய்யறோம், இந்த ஒன் இயர் கோர்ஸ்ல உங்களுக்கு கொடுத்தோம். குறிப்பாக தமிழ் பாடத்திற்கு இந்த பத்தாயிரம் வினா விடைகள் உங்களுக்கு டெஸ்ட் பேஜ் ஆரம்பிச்சு போயிட்டு இருக்கும்போது இடையில உங்களுக்கு என்ன செஞ்சோம், படிக்க சொல்லி கொடுத்துட்டு இதுல இருந்து ஒரு மூன்று ஃபுல் மாடல் டெஸ்ட்ங்கிற கான்செப்ட்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்திருக்கோம். அதனால ஸ்கூல் புக்கு அதே மாதிரி இலக்கிய வரலாறு என்பதை வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒமிட் பண்ணணும், நாங்க ஒமிட் பண்ணிட்டோங்கிறதுக்கான கான்செப்ட் கிடையாது. அதற்கான வழிமுறைகளை இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்திருக்கோம். இன்கேஸ் எக்ஸாம் கொஞ்சம் உங்களுக்கு தள்ளி போகுது, நம்மளுக்கு கொஞ்சம் டைம் கிடைக்குதுன்னா இந்த டெஸ்ட் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணிடுவோம்.
சரிங்களா? ஒவ்வொரு டாபிக் வைஸா கூட டெஸ்ட்டை நம்ம கண்டக்ட் பண்ணிடுவோம். இன்கேஸ் எக்ஸாம் உங்களுக்கு சீக்கிரம் வந்துருது, நம்மளால அதை ஃபாலோ பண்ண முடியலங்கிற பட்சத்துல நிச்சயமாக அதனுடைய பிடிஎஃப் ஒன் பை ஒன்னா உங்களுக்கு கொடுத்துருவோம். இது தமிழ் பாடத்திற்கு. அப்ப உங்களுக்கு கையேடை பொறுத்த வரைக்கும் நம்ம பல வீடியோக்களை சொல்லியிருக்கிறது தான். கையேடு ஒரு சில மூல புத்தகத்தை கவர் பண்ணியிருப்போம், மீதி இருக்கக்கூடிய மூல புத்தகத்தை ஒரு வரி வினாக்களாகவும், அடுத்த மூல புத்தகத்தை டெஸ்ட் பேஜ் பிராக்டிஸ் கிளாஸ். அப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிராக்டிஸ் கிளாஸ்ங்கும் போது டோட்டல் மூல புத்தகமும் வந்துரும். அதே மாதிரி அதுல இருந்து உங்களுக்கு ஒன்லைன் டெஸ்ட். இந்த கான்செப்ட்ல நீங்க படிச்சாலே போதும், வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டியது கிடையாது. இதற்கான வழிமுறைகளை எல்லாத்தையுமே நம்ம என்ன செஞ்சிரும், உருவாக்கி கொடுத்துறோம். குறிப்பாக இந்த கொஸ்டின் பேங்க பிடிஎஃப் உங்களுக்கு கொடுத்து படிக்க வச்சிருவோம். அதனால எந்த கண்டக்டும் உங்களுக்கு விட்டு போகாது. ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட பனிரெண்டாயிரம் வினா விடைகளானது நம்ம தயார் பண்ணியிருக்கோம். சோ அந்த பனிரெண்டாயிரம் வினா விடைகளை நம்ம என்ன செய்ய போறோம், டோட்டலா உங்களுக்கு மெட்டீரியல் இந்த கையேடோட ஒரு ஐந்து புத்தகமாக இணைச்சு கொடுத்துடலாம்னு சொல்லி நம்ம முடிவு பண்ணியிருக்கோம். அப்ப இதற்கு முன்பாக வாங்கி இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு டெஸ்ட் பேஜ்ல உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், இதனுடைய பிடிஎஃப் கொடுத்துருவோம். இனிமே வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு உங்களுக்கு கையேடோட இதை நம்ம சேர்த்து கொடுப்பதற்கான வழிமுறைகளை நம்ம உருவாக்கியிருக்கோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. சோ அப்ப இந்த பனிரெண்டாயிரம் வினாக்கள்ல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் வினாக்கள் டாபிக் வைஸா ஸ்டாண்டர்ட் வைஸா இருக்கும். ஒரு இரண்டாயிரம் வினாக்கள் ஃபுல் மாடல் டெஸ்ட்ங்கிற பேட்டர்ன்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணிருக்கோம். ஸ்கூல் புக்குக்கு இதை நீங்க படித்தாலே போதும், வேற எதையுமே பார்க்க வேண்டாம். அப்ப எந்த மாதிரி ஹிஸ்டரிக்கு நம்ம ரெடி பண்ணி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முதல்ல புத்தகமானது உங்களுக்கு சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட், அதே மாதிரி செவன்த் ஸ்டாண்டர்ட் முழுமையாக உள்ளடக்கி நானூற்று முப்பத்தி ஒரு பக்கங்களை உள்ளடக்கியது. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுல ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து வினாக்கள். சோ முதல் புத்தகம் உங்களுக்கு இரண்டு சிக்ஸ்த்து செவன்த் டோட்டல் பேஜ் நானூற்றி முப்பத்தி ஒரு பக்கங்களை உடையது டோட்டல் பேஜ். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒவ்வொரு பாடம் வாரியாக ஒவ்வொரு பாடத்திலையுமே எத்தனை கொஸ்டின்ங்கிறத நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இங்க உங்களுக்கு டோட்டலா கவுண்ட் பண்ணி இரண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து. சோ அதே மாதிரி எயித்த ஃபுல்லா நம்ம கவர் பண்ணியிருக்கோம். எயித்த ஃபுல்லா கவர் பண்ணதுல முன்னூற்றி நாற்பத்தி ஏழு பக்கங்கள் எயித்து. சோ இந்த முன்னூற்றி நாற்பத்தி ஏழு பத்த பக்கங்களை நம்ம டோட்டலா கவுண்ட் பண்ணும்போது வினாக்களின் எண்ணிக்கையானது ஆயிரத்தி எழுநூற்று இருபத்தி மூன்று வினாக்கள். சோ உங்களுக்கு பிஜிடிஆர்பில எந்த கண்டென்ட்டும் விட்டு போகாத அளவுக்கு இன்கேஸ் உங்களுக்கு பாலிட்டி கண்டென்ட்டும் PGTRB சிலபஸ்ல வருது. அப்ப ஸ்கூல் புக்ல பாலிட்டி கண்டென்ட்டும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், எடுத்திருக்கோம். ஐரோப்பியர்களின் வருகை ஒவ்வொரு பாடம் அதுல இருக்கக்கூடிய வினாக்கள். சோ டோட்டலா அதே மாதிரி இதுல பாலிட்டி கண்டென்ட்டையும் சேர்த்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்று இருபத்தி மூன்று வினாக்கள் உங்களுக்கு முன்னூற்றி நாற்பத்தி ஏழு பக்கங்களை உடையதாக தயார் பண்ணியிருக்கோம். நைன்த் ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம தயார் பண்ணியிருக்கக்கூடிய வினாக்கள் சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஆயிரத்தி எண்ணூற்று பதினெட்டு வினாக்கள், முன்னூற்று எழுபத்தி நான்கு பக்கங்களை உடையது. ஒவ்வொரு பாடம் வாரியாக இதுல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி டென்த்தை பொறுத்த வரைக்கும் முன்னூற்று எழுபத்தி ஆறு பக்கங்களை உடையது. டென்த்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு வினாக்களானது டென்த்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கவர் பண்ணியிருக்கோம். சோ உங்களுக்கு ஒவ்வொரு பாடம் அந்த பாடத்துல இருக்கக்கூடிய லைன் பை லைனா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொஸ்டின் பேங்க் எடுத்திருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு வினாக்கள், முன்னூற்றி எழுபத்தி ஆறு பக்கங்களை உடையது. லெவன்த் அண்ட் டுவெல்த்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எத்திக்ஸையும் இணைத்து முன்னூற்றி ஒன்பது பக்கங்களையும், வினாக்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி எண்ணூற்று ஐந்து வினாக்கள், இரண்டாயிரத்தி எண்ணூற்று ஐந்து வினாக்கள்ங்கிற கான்செப்ட்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒவ்வொரு பாடம் வாரியாக ஹிஸ்டரிக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், எடுத்திருக்கோம். சோ ஏற்கனவே ஸ்டடி மெட்டீரியல் வாங்கியிருக்கக்கூடிய ஆசிரியருக்கு நம்ம டெஸ்ட் பேஜ்ல இதை உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். இனிமே வாங்கக்கூடிய ஆசிரியருக்கு மெட்டீரியலோட சேர்த்து கொடுப்பதற்கான வழிமுறைகளை நம்ம உருவாக்கியிருக்கோம். ஆகவே சுபிக்குழு ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. சோ இந்த கண்டென்ட்டை நீங்க படிச்சா போதும், வேற எதையுமே பார்க்க வேண்டாம். அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவல்களையுமே நம்ம வினா விடையாக தொகுத்துட்டோம். இதனுடைய சாம்பிள் நம்ம மொபைல் ஆப்ஸ்லையும் கொடுக்குறோம். வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்க. இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நம்மளுடைய இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எப்பாடுபட்டாலும் நமக்கான அரசு பணியை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதுதான். வாய்ப்பை சுபிக்குழுவோடு இணைந்து பயன்படுத்திக்கோங்க. சந்தேகங்கள் கருத்திற்கு குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.